இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
Rasiganin Rasigan mani அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூபரோட வீடியோ ஒன்று சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. வைரலானதை தொடர்ந்து அவருக்கு நிறைய எதிரான கருத்துக்களும் வந்து முன்வைக்கப்பட்டுச்சு. இவரையா நீங்க வந்து காலேஜுக்குலாம் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்க, இவரெல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி தொடர்ந்து அவருக்கு எதிராக வந்து கருத்துக்களை வந்து நிறைய பேர் மீம்ஸாவும் சரி போஸ்டாவும் வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில அந்த வீடியோ வந்து பொய்யான ஒரு வீடியோ, அந்த வீடியோல வந்து தப்பா எடிட் பண்ணிட்டாங்க, நான் வந்தது மட்டும்தான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தரப்புல இருந்தும் விளக்கம் கொடுக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம அவரோட ஃபேன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கடந்த சில நாட்களாவே இந்த பிரச்சனை போய்கிட்டு இருந்தப்போ இது சம்பந்தமா அவர் தொடர்ந்து வந்து அவரோட கருத்துக்களை தன்னோட சோசியல் மீடியா மூலமா சொல்லிக்கிட்டு வந்தாரு. இப்போ அவரு வெளியிட்டு இருக்கக்கூடிய அவரோட சொந்தமான யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோல வந்து இதுதான் என்னோட கடைசி வீடியோவா இருக்கும், அது மட்டும் இல்லாம போலீஸ் என்ன அரெஸ்ட் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோவை போட்டு அவரோட ஃபேன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே அதிர்ச்சியை கொடுத்திருக்காரு. அவர் வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த வீடியோல ஒரு சில நியூஸ் சேனல்கள் வந்து என்னோட இந்த பிரச்சனையை பாத்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் ஆக்கி அதை தப்பா வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெஞ்சன்ஸோட வந்து என்ன பழி வாங்குற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆதங்கத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இவர் வந்து ஒரு சில வருஷங்கள் வந்து ஒரு நியூஸ் சேனல்ல ஒர்க் பண்ணதாகவும் அந்த சேனலோட பேரை நான் வந்து சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ ஒரு பிரபலமான ஒரு நியூஸ் சேனல் தான். அந்த நியூஸ் சேனல் வந்து பாத்தீங்கன்னா நிறைய தப்பு தப்பான விஷயங்களை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா நான் வந்து எடிட்டர் மேலதான் வந்து பழி சொல்லுவேன். அதாவது எடிட்டர் வந்து சில வார்த்தைகள் வந்து பயன்படுத்துறாருன்னு வச்சுக்கோங்க. அதாவது தகவல் பெறப்பட்டது, தகவல் தெரிவிக்கப்பட்டது, இவர் கூறப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அப்படின்னாவே அது வந்து உண்மையான தகவல் கிடையாது. எடிட்டரோட மனநிலையில என்ன இருக்கோ அதை அப்படியே டைப் பண்ணிட்டு அதற்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா தகவல் தெரிவிக்கப்பட்டது, தகவல் பெறப்பட்டது அப்படின்ற மாதிரி யாரோ சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்படிதான் வந்து போய்கிட்டு இருக்கு. நிறைய ஆபாசமான வீடியோக்கள் வந்தது. இந்த மாதிரிலாம் வந்து போடும்போது கேட்கிறவங்களுக்கு வந்து உண்மையாவே ஆபாசமான வீடியோ வந்துச்சு, கிராமத்துல உள்ளவங்களா அதை நம்பிடுவாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நான் எந்த ஒரு வீடியோவையும் நீங்க வந்து டெலீட் பண்ணுங்க, நீங்க போடக்கூடாது அப்படின்னு நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவரோட தரப்புல இருந்து அந்த ஒரு ஆதங்கத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு. மேலும் ஒரு சில நியூஸ் சேனல்கள் வந்து ரொம்ப இப்படித்தான் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த நியூஸ் சேனல்களையும் வந்து பாத்தீங்கன்னா குற்றம் சாட்டியிருந்தாரு. இப்படிப்பட்ட நிலையில தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி ஒன்னு போட்டிருக்காரு. அந்த ஸ்டோரியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒருவேளை உண்மையாவே நம்ம வளர்ந்துட்டோமோ, வாட்ஸ்அப் வில்லங்க காலம் ரசிகையோட பேசினா அந்த எடிட்டர் தான் வந்து விளக்கு பிடிச்சான் போல, ஸ்னாப்புக்கும் வாட்ஸ்அப்புக்கும் வித்தியாசமே தெரியாத டேஷ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கற்பனைக்கெல்லாம் எழுதி வச்சிருக்காங்க கருமத்தை. உங்களுக்கு என்னடா ஒரு பொண்ணு இனிமேல் என்ன ஃபாலோ பண்ணக்கூடாது, என்கிட்ட பேசக்கூடாது, எந்த காலேஜுக்கும் என்ன கூப்பிடக்கூடாது, அவ்வளவுதானே. ஏன்னா நான் பிளாக் ஸ்கின்னா இருக்கேன்ல, மத்தவங்க எல்லாம் ஃபேரா அழகா இருக்காங்க, ரிச்சா இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் எத்தனையோ பேர் போறாங்க, வீடியோ போடுறாங்க, அதெல்லாம் ப்ராப்ளம் இல்ல. ஏதாச்சும் போனா ரெடி பண்ணி கேஸ் ஃபைல் பண்ணி அரெஸ்ட் பண்ண போறீங்க. இதெல்லாம் சேனல்ல ஒர்க் பண்றப்ப எனக்கு எவ்வளவோ பார்த்திருப்பேன், பண்ணுங்க, உங்க வன்மத்தெல்லாம் வர்ணிக்க வார்த்தைகளே இல்ல, என்னங்கடா அவ்வளோ பெரிய சேனல் இப்படி ஈனத்தனமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆதங்கத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.